Hey guys, Assalamu alaikum. Welcome to our channel. குட்டி பாப்பாவுக்கு வந்து நாளைக்கு பர்த்டே. ஸோ cake வந்து ஆர்டர் பண்ணலான்னு கடைக்கு வந்திருக்கேன். நைட்டே ஒரு cake ஆர்டர் கொடுத்துட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். ஸோ நாளைக்கு தேவையான காய்கறி சமைக்கிறதுக்கு வாங்கியாச்சு. ஸோ நைட்டே அந்த ஹாப்பி பர்த்டே அது வந்து ஒட்டுறதுக்காக என் பெரிய பொண்ணு தான் எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. ஸோ அதை ரெடி பண்ணி நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு வழியாக ஒட்டியாச்சு. இது வந்து போன வருஷம் குட்டி பாப்பாவுக்கு வாங்கினது, அது இருந்துச்சு அப்படியே, அதை அப்படியே ஒட்டிட்டோம். இது வாங்கினதுலாம் இல்லை, போன வருஷம் வாங்கினது. டைம் அப்போவே மணி பாருங்கள் 11:30 ஆகுது. நிறைய பேர் எனக்கு விஷ் பண்ணியிருந்தீங்க, ரொம்ப thank you. Family and friends நிறைய பேர் விஷ் பண்ணியிருந்தீங்க, எல்லாத்துக்கும் நன்றி. என் பொண்ணு தூங்க போகிறேன்னு சொல்கிறா. ஸோ இதை ஒட்டிட்டு நாங்கள் தூங்க போயாச்சு. இது நெக்ஸ்ட் டே மார்னிங். ஃபஜ்ரு தொழுதுட்டு அதுக்கப்புறம் டீலாம் போட்டு குடிச்சிட்டு வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். வெஜிடபிள்ஸ் கட் பண்ணி வச்சுட்டு ஹேர் கட் பண்ண வந்திருக்கேன். நேற்றே முடி வெட்டியிருப்பேன், ஊருக்கு போனதுனால வெட்ட முடியல. அதனால் கரகரன்னு வெட்டிட்டு வீட்டுக்கு வந்து சமைக்க ஆரம்பித்தாச்சு. இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்னால் நெய்ச்சோறும் தால்ச்சா, அப்புறம் சிக்கன் கிரேவி. யாரையெல்லாம் இன்வைட் பண்ணலை, அக்கம் பக்கத்தில் சாப்பாடு கொடுத்துட்டு அவ்வளோதான். அன்றைக்கி சாப்பாடு ரொம்பவுமே சூப்பராக வந்துச்சு. சாப்பாட்டெலாம் பகிர்ந்துட்டு சாப்பிட்டுட்டு ஈவினிங் வந்து cake வாங்க போயிட்டேன். ஸோ அது ஒரு கிலோ பர்பிள் கலரில் வைலட் அந்த cake தான் நான் ஆர்ட்ரு கொடுத்துருந்தேன். ஃபாய்ஸா வந்து ஸ்கூல்லேருந்து அழைச்சிட்டு நேராக cake வாங்க போயாச்சு, திரும்ப வந்து வரணுமேன்ட்டு. என் பெரிய பொண்ணுக்கு தெரியாது என்ன cake ஆர்டர் கொடுத்துருக்கேன்னு, எனக்கே தெரியாது. நானே திடீர்னு தான் இந்த டிசைன் ஆர்டர் பண்ணேன் மொபைல்லேருந்து எடுத்து. எனக்கே அது சர்ப்ரைஸ் தான். ஏன்னா நான் அங்கே கடையில் ஏதாச்சும் ஒரு cake வாங்கிக்கலாம், இந்த இதில் ஏதாச்சும் வாங்கிக்கலான்னு தான் பார்த்தேன். இருந்தாலும் மனசு கேட்கல, அதோட தான் ஒன்று ஆர்டர் கொடுத்துட்டேன். ரெண்டு பேருக்கும் ட்ரெஸ் மாற்றியாச்சு. இது வந்து நாகூரில் ஹந்திரிக்கடையில் வாங்கினேன்னு காமிச்சேன்ல, அந்த செப்பல் தான். ஸோ பர்த்டேக்காக தான் வச்சுருந்தேன் போடாமல். ரெண்டு பேருக்குமே அந்த புது செப்பல் போட்டு விட்டாச்சு. போட்டு விட்டு கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்தேன். இவங்க ரெண்டு பேரையும் நிற்க வைக்கிறதுக்குள்ளே நான் படாத பாடுபட்டுறணும். பெரிய பொண்ணு பார்க்குறப்போ சின்ன பொண்ணு ஓடிடுவா, இல்லைன்னா ஒழுங்காக பார்க்க மாட்டாங்க. ஸோ அப்படியே இது ஏதோ ரன்னிங் ரேஸ்க்கு போகிற மாதிரி உட்காந்துருக்கா, போஸ் கொடுடின்னு சொன்னேன். அந்த மாதிரி ஒரு போஸ். அப்புறம் அவங்க அண்ணன்லாம் வந்துட்டாங்க, மச்சான் பசங்கள்லாம் வந்துட்டாங்க. ஸோ அவங்க வந்ததுக்கப்புறம் தான் cake வெட்டணும்னு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். அவங்க ஸ்கூல் விட்டு 6 மணிக்கு தான் வருவாங்க. ஸோ அதுக்காக அதுக்குள்ளே ஃபோட்டோஸ்லாம் எடுத்துடலான்னு ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு இருந்தேன். என் பொண்ணோட காஸ்டியூம் இதுதான், நான் எடுத்த ட்ரெஸ் இதுதான். நிறைய ட்ரெஸ் வந்துச்சு என் பொண்ணுக்கு, அதெல்லாம் வச்சுருக்கேன்.
ஸோ என் பொண்ணோட பர்த்டேக்கு நாங்கள் எல்லோரும் புது ட்ரெஸ் போட்டு செம்ம ஹாப்பியாக இருந்தோம். என் குட்டி பொண்ணு ஃபர்ஸ்ட் பர்த்டே அப்போ தான் நல்ல ஃபீவர் வந்துச்சு. ஸோ அதை வந்து என்ஜாய் பண்ணவே முடியலை. ரொம்ப ஜுரம் வந்து நொய் நொயின்னு அழுதுகிட்டே இருந்தாங்க. அது ஃபர்ஸ்ட் பர்த்டேனாவே அப்படி தான் இருக்கும் போல இருக்குது. ஸோ அவங்க பக்கத்து வீட்டு பசங்கள்லாம் வந்துட்டாங்க. இது வந்து குட்டி பையன், பக்கத்து வீடு. ஸோ அவங்களெல்லாம் இன்வைட் பண்ணியிருந்தேன். ஸோ பெரிய அண்ணனுக்காகத்தான் வெயிட்டிங். அவர் வந்து வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இந்த பையன் வந்து கிஃப்டெல்லாம் வேறு வாங்கிட்டு வந்தார். ஸோ நிற்க வச்சு ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தேன். ஃப்ரெஷ் க்ரீம்ங்கிறதுனால ஃப்ரிட்ஜிலே வச்சுருந்தேன். வர்ற நேரத்துக்கு தான் வெளியில் எடுத்து வைக்கணும்னு. அதுக்கப்புறம் கொஞ்சம் சாக்லேட் அதை பிளேட்டில் கொட்டி அங்கே வச்சாச்சு. என் பெரிய பொண்ணுக்கு காஃபி கொடுத்துருந்தேன், இன்னும் குடிச்சு முடிச்ச பாடு இல்லை. ஒரு வழியாக எல்லோரும் காஃபி குடிச்சிட்டு கேக் எடுத்து வெளியில் வச்சாச்சு. அண்ணன் வந்துட்டாங்க. ஸோ ஃப்ரெஷ் க்ரீம் கேக் ரொம்ப எனக்கு தான் ரொம்ப ஆர்வமாக இருந்துச்சு இது எப்படி இருக்கும்னு. நான் வந்து ரொம்ப டார்க் கலர் வேணான்னு தான் லைட் கலராக பண்ணியிருக்க சொன்னேன். ஸோ எப்படி இருக்கும்னு தெரியலை, கட் பண்ணி சாப்பிட்றப்ப தான் தெரியும். நான் வந்து இந்த மெழுகுவர்த்தி ஏற்றிலாம் கொடுத்துருந்தாங்க. இந்த ஏற்றி ஊதி அணைச்செல்லாம் கொண்டாடுறது எனக்கு பிடிக்காது. அது ஏன் வெளிச்சத்தை அணைக்கணும், அதனால் அதெல்லாம் ஏற்றலை. அது அப்புறம் ஓரமாக வச்சுட்டு சும்மா கேக்கு மட்டும். பொண்ணு ஆசை, ரொம்ப கேக்கு ஆசைப்படுவாள். ஏன்னா இந்த ஒரு வயசுக்கு அப்பத்துலேருந்து ஒரே வீடியோஸாக பார்த்து ஒரே ஹாப்பி பர்த்டே ஹாப்பி பர்த்டேன்னு பெரிய பொண்ணு எப்படி இருந்தாங்களோ அதே மாதிரி தான் எப்போ பார்த்தாலும் கேக் வெட்டுற மாதிரி விளையாடிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அவங்களுக்காகத்தான் எல்லாமே ஆசையாக பண்ணது. அந்த சாக்கை வச்சு நம்மளும் என்ஜாய் பண்ணிக்கலாம் இந்த மாதிரி தருணத்தையெல்லாம். ஸோ அன்றைக்கி வந்து ரொம்ப ஹாப்பியாக அந்த டே வந்து ரொம்பவுமே ஹாப்பியாக போயிருந்துச்சு அல்ஹம்துலில்லா. அப்படியே குட்டி பொண்ணை கேக்கு வச்சு வளைச்சி வளைச்சி ஃபோட்டோ எடுக்கலாம் அப்படின்னு ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தேன். ஆனால் அவன் சிரின்னா இப்படி தான் பண்ணுறான், ஒரு மாதிரியாக சிரிச்சா காமெடியாக இருந்துச்சு. அவங்க வந்து ரொம்ப ஆர்வமாக கேக்கை சுற்றி சுற்றி அந்த நைஃபை வச்சு சுற்றி சுற்றி வந்தாங்க கட் பண்ணுறதுக்கு. எல்லாம் ஓகே தான், ஆனால் கேக்கை கட் பண்ணுறப்போ உள்ள வீடியோ மட்டும் கரப்ட் ஆகிடுச்சு, எப்படின்னு தெரில. நாங்கள் 2 ஃபோனில் வேறு வீடியோ எடுத்தோம். ஒரு ஃபோனில் ஃபோட்டோஸ், ஒரு ஃபோனில் வீடியோன்னு. அது எப்படி கரெக்டாக இருந்துச்சுன்னு தெரில. நான் கேக்கு கிட்ட நின்றதுனால நான் கவனிக்கவும் இல்லை. இவ்வளவும் பண்ணியும் மண்டை மேலே இருக்கிற கொண்டையை மறந்துட்டோமே அப்படிங்கிற கதையாயிடுச்சு என் கதை. ஸோ அதை நான் கவனிக்காமல் விட்டுட்டேன். ரொம்பவுமே ஃபீல் ஆகிட்டேன். அப்படி இருந்தாலும் என்ன பண்ணுறது. ஸோ என் கொழுந்தனார் ஒய்ஃப் வந்திருக்காங்க. அவங்க வந்து திடீர்னு ட்ரெஸ் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அது வந்து எனக்கே சர்ப்ரைஸ் தான். ஸோ அந்த ட்ரெஸ் தான் போட்டு வெட்டணும்னு சொன்னாங்க. ஸோ அது ரொம்பவுமே ப்ரீட்டியாக இருந்துச்சு போட்டதுக்கப்புறம்.
அவங்க ஆசை ஏன் கெடுக்கன்னு அது என் ட்ரெஸ்ஸை கழட்டிட்டு அவங்க வாங்கி கொடுத்த ட்ரெஸ்ஸை போட்டு தான் கேக்கு வெட்டினோம். அந்த ட்ரெஸ்ஸெல்லாம் ரொம்ப அழகாக இருந்தா என் பொண்ணு. நான் வந்து ஏன் இந்த பஃப் கவுன்லாம் எடுக்கலைன்னா, போன வருஷம் ஃபர்ஸ்ட் பர்த்டேக்கு எடுத்த கவுன் வந்து அப்படியே இருக்குது. 2 டைம்ஸ் தான் போட்டிருப்பேன். அதுக்கப்புறம் பத்தாமல் போயிடுச்சு. அது எவ்வளோ காசு கொடுத்து வாங்கினேன் தெரியுமா? அது ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அது அப்படியே இருக்குது, அது போடவும் முடியலை பஃப் கவுன். அதனால தான் வெறுத்து போச்சு. ஸோ அப்போவே முடிவு பண்ணிட்டேன், இந்த மாதிரி கவுன் எடுக்கவே கூடாது, நார்மல் ட்ரெஸ்ஸே போதும்னு. ஸோ அது வந்து ஃபர்ஸ்ட் பர்த்டே கொஞ்சம் கிராண்டாக இருப்போமேன்னு எடுத்தேன். ஆனால் அது நிஜமாலுமே 2 டைம்ஸ் தான் போட்டிருக்கு. அதுக்கப்புறம் போடுறதுக்கான சான்ஸ் இல்லை. ஏன்னா அது வந்து பஃப்னு இருக்குமா, அதை தூக்கிட்டு அந்த ஊருக்கு போகவும் முடியாது. அக்கம் பக்கத்தில் ஏதாவது ஃபங்க்ஷனாக இருந்தால் போடலாம். அதான் சொன்னேன்ல, cake வெட்டின வீடியோ இல்லை. அப்புறம் பீஸ் போட்டு சாப்பிட்டுட்டு நாங்கள் அப்புறம் எல்லாம் போனதுக்கப்புறம் நைட்டில் இங்கே நிற்க வச்சு ஃபோட்டோஸ் எடுத்தேன். அல்ஹம்துலில்லாஹ், அன்னைக்கு நாள் வந்து ரொம்பவுமே நல்லா போச்சு. வாழ்த்துன எல்லாருக்கும் நன்றி. ஸோ இனி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thank you, tata.